திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் இன்று தமிழ்நாடு ஸ்டோரி என்கிற புதிய திரைப்படத்தின் பூஜை வடக்கு வாசலில் உள்ள மன்னார்குடி ஜி ஆர் மடத்தில் நடைபெற்றது. இதில் பாஜக தலைவர் எச் ராஜா கலந்து கொண்டு இயக்குனர் வீரமுருகன் மற்றும் திரைப்பட குழுவினருக்கு வாழ்த்துக்களை கூறினார். முன்னதாக ஜி ஆர் சுவாமிகள் படத்தின் கிளாப் கட்டையை சுவாமி முன் வைத்து விளக்கு ஏற்றி தீபம் காண்பித்து ஆசீர்வதித்தார். இயக்குனர் வீரமுருகன் ஏற்கனவே கிடுகு மற்றும் நாதுராம் கோட்சே போன்ற இந்து உணர்வு திரைப்படங்களை எடுத்து பிரபலமானவர். நிச்சயமாக இந்த திரைப்படத்தில் சர்ச்சைகளுக்கு குறைவு இருக்காது என்பது நிச்சயம்.
ஆறு மூணு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி
நெத்தில குங்குமத்தோட வீரமுருகன் எங்க இந்த அந்த கதையெல்லாம் விடு. ஏன்னா
இப்படி பண்ணுமா?
சில அந்த நேரத்துக்கு கரெக்டாக அங்கேயும் எல்லாமே அந்த இது இருக்கும்.
ஆ
அந்த மாதிரி விட்டாங்க.
இது இதில் இருக்குமா, அந்த தாயார் சன்னதி கிட்ட
வேக்கிற ஆபரேஷன் தான்
பாப்பா பூஜைக்கு இது பண்ணிட்டு இருக்காரு.
ஆப்ரேஷன் சரி சொல்லியிருந்தேன்.
கால் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லை வந்துடுறேன் மறு.
ஆ காட்டுங்க. என் பசங்க உங்களை நம்பி இது பண்ணிச்சு. ராஜா ராஜா ராஜாவா தான் இருக்கணும். கொஞ்சம் இது இது இது
அண்ணா இங்கிட்டு வாங்க கணேசண்ணா.
இது வழக்கு இது இது கொஞ்சம் பார்த்து
அண்ணா இங்க ஒண்ணு. போச்சிடாத. ஆமா வாங்க.
கொஞ்சம் பார்த்து வழக்கு
காளி
கொஞ்சம் அவசரப்படாதீங்க, மெதுவா.
மெதுவா மெதுவா.
அது உள்ள வச்சிருக்காங்க.
தமிழ்நாடு மிகப்பெரிய தேசிய சக்திகளின் உறைவிடமாக இருந்தது. நீங்க பார்த்தீங்கன்னா திருக்குறள், திருக்குறளுடைய அடிப்படை, அதனுடைய முப்பால் எதை ஆதாரமாக வச்சிருக்கு? சனாதன ஹிந்து தர்மத்தில் சதுர்வித புருஷார்த்தம் என்று நாம் சொல்றோம். அதாவது தர்ம, அர்த்த, காம, மோட்சம்.
அதன் அடிப்படையில தான் தர்மம் அறத்துப்பால், அர்த்தம் பொருட்பால், காமம் இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லி இதை ஒரு கவிஞர் சனாதனவாதிகள் தர்மார்த்த காம மோட்சம் என்பார்கள், வள்ளுவர் தமிழங்கிறதுனால மோட்சத்தை சொல்லலை அப்படின்னு எதுல பார்த்தாலும் ஒரு கான்ட்ரவர்சி சொல்லலைன்னா அவர் பகுத்தறிவு இருக்கிறவரா எடுத்துக்க மாட்டாங்கன்னு. ஆனால் முதல் அத்தியாயத்திலேயே கடைசி பாட்டு குறள், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
கவர் பண்ணுனா
ஆக மோட்சமானது அங்கே வந்துருச்சு. அது மட்டுமல்ல, நம்ம சனாதன தர்மத்தில் தர்மார்த்த காம மோட்சம் என்பது வரிசைப்படுத்தியது அல்ல. தர்மம் அதன் அடிப்படையிலான பொருளீட்டல், அதன் அடிப்படையிலான இன்பம் ஈட்டல், இந்த மூணும் இருக்குமானால் மோட்சம் என்பது தானாக கிடைக்கும். அதுதான் தர்மார்த்த காம மோட்சத்தினுடைய உள்ள அர்த்தம். ஆனால் இன்றைக்கு ஏதோ தமிழ்நாடு பாரத நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாடுக்கு எதிரானது, சனாதன தர்மத்திற்கு விரோதமானது என்கின்ற ஒரு பொலிட்டிக்கல் நேரேட்டிவ் செட் பண்ணி கொண்டிருக்காங்க. நீங்க பார்த்தா நான் ஒரு புத்தகம் படித்தேன், Tamil Nadu the land of Vedas. வேதங்கள் பிறந்ததே தமிழ்நாட்டிலன்னு எல்லா விதமான தொல்லியல் ஆதாரங்களோடு திரு நாகசுவாமி அவர்கள், பத்ம விபூஷன் நாகசுவாமி அவர்கள் ஒரு புத்தகமே போட்டிருக்கார். நாம அதை படிக்கணும். எல்லா ஆதாரங்களோடும் தமிழ்நாடு தான் வேதங்களின் அடிப்படையாகவே இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா இப்போ சனாதன தர்மத்திற்கு விரோதமானது தமிழ்நாடுங்கிறத மாதிரி ஒரு உருவகப்படுத்தப்பட்டிருக்கு. அதனுடைய விளைவு என்ன? பாரத தேசத்திலேயே மிக அதிகமான போதைப் பொருள் புழக்கம் இருப்பது பஞ்சாப் மாநிலம். ஆனால் அது நேற்றைய கதை. இன்னைக்கு அதிகமாக போதைப்பொருள் புழக்கம் இருப்பது தமிழ்நாடு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சுதந்திர போராட்டத்திலே நாம் எப்படி இருந்தோம், அதில் தமிழகத்தினுடைய பங்கு என்ன, எல்லாவற்றையும் அழித்து, ஏனென்றால் இருநூற்றி எழுபத்தைந்து ஆண்டுக்கு முன்பாகவே வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் இழந்த சமஸ்தானத்தை, சிவகங்கை சமஸ்தானத்தை மீட்டார். ஆங்கிலேயருக்கு எதிராக ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் நாம சொல்ற ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு இரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிவகங்கையில் ஆங்கிலேயருக்கு எதிராக தேசிய போர் நடத்தி இருக்காங்க. ஒரு பெண் அரசி. ஆகவே இது எல்லாமே ஏதோ முன்னாடி நம்மகிட்ட இருந்ததில்லை, இப்ப இவங்க தான் இந்த அறிமுகப்படுத்தி இருக்காங்கிறது மாதிரியா சொல்ல ஆரம்பித்ததுனால நம் நாட்டில் பல திரிவுகள் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால அது எல்லாவற்றையும் வந்து ஒரு திரைக்கதையாக மக்களுக்கு உண்மை செய்தியினை நாம் எடுத்து சொல்றதுக்காக இந்த தமிழ்நாடு ஸ்டோரி உருவாக்குவதற்கு இன்னைக்கு நாம் பூஜை பண்ணியிருக்கோம். எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. இது நம்முடைய கடந்த கால உண்மை சரித்திரத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லும், அதன் மூலமாக சமுதாயத்தில் மாற்றம் வரும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படம் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த பர்டிகுலராக ஒரு தேதியை மென்ஷன் பண்ணிக்கிறாங்க, அதில் ஏதாவது விஷயம் இருக்குங்களா?
இல்லை இல்லை, தேதி அது இன்னைக்கு தேதி.
இல்ல இல்ல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு.
பிராமண துவேஷம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பிராமண துவேஷம் இருக்குல்ல?
இந்த அந்த கீழே சம்பவம்.
ஆ, கீழவெண்மணி சம்பவம் அது.
இல்லை ஜி, கீழே பிராமண துவேஷம் அப்படின்னு இருக்கு இல்லையா?
அது நீங்க தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற தமிழ்நாடு ஸ்டோரின்னு சொன்னா அதை நாம விட்டு விட்டு சொல்ல முடியாது. அதனால அதுவும் அதுல கொண்டு வரப்பட்டிருக்கு. ஏன் நான் ஒரு புத்தகம் படித்தேன், திரு நிக்கோலஸ் பி டிர்கர் அப்படிங்கிற அமெரிக்கன் ஆத்தர். அந்த அமெரிக்கன் ஆத்தர் அந்த புஸ்தகத்துல வந்து அறுபது பக்கம் இந்த திராவிடியன் மூமெண்ட்டை பத்தி எழுதியிருக்கார். ஏன் அந்த மூமெண்ட் வந்தது அவர் சொல்றார். ஒரு அமெரிக்கன், இந்த புஸ்தகம் பிரசுரமானது ரெண்டாயிரத்தி ரெண்டுல. அதுல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இங்க கிராமங்கள்ல போய் கிறிஸ்தவ மிஷினரிகள் மதம் மாத்துறதுக்கு மக்கள்கிட்ட பேசுறாங்க. அப்ப பேசும்போதெல்லாம் மக்கள் என்ன சொல்றாங்க, நாங்க சாமி கிட்ட கேட்டு சொல்றோம். அவங்க சாமின்னு சொல்றது ஆண்டவன் இல்லை, அந்த ஊர் பூஜாரி, கோவில் அர்ச்சகர், இவர்கள்ட்ட கேட்டு சொல்றோம்.
பிராமணர்.
அப்போ எல்லா இடத்திலும் கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு இதே பதில் தான் கிடைக்கும். அதை மாறுங்கன்னா நாங்க சாமியை கேட்டு சொல்றோம். அப்போ அந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் என்ன முடிவு பண்றாங்கன்னா, unless we demolish the image of Brahmins we cannot convert. இது எதுவுமே என் வார்த்தை இல்லை, நிக்கோலஸ் பி டிர்கர் அவருடைய தி கேஸ்ட் ஆஃப் மைண்ட்னு சொல்லி இருக்கிற புத்தகத்துல அவர் சொல்லி இருக்கிறது. அதனாலதான் ஒரு பிராமண துவேஷம் அதை கொண்டு வந்து பிராமணர்களுடைய இமேஜை சிதைச்சிட்டா மதம் மாற்ற முடியும். உங்களுக்கு காரணம் என்ன? கால்டுவெல் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டுல திருநெல்வேலிக்கு வந்துட்டு அவர் எழுதின முதல் புத்தகம் தி சானாஸ் ஆஃப் திருநெல்வேலி அப்படிங்கிற புஸ்தகம். அந்த புஸ்தகத்துல கால்டுவெல் என்ன சொல்றாரு, நம்ம நாடார் சமுதாய மக்களை இவர்கள் தமிழர்கள் அல்ல, இவர்கள் சிங்களவர்கள், வந்தேரிகள். ஆகவே கால்டுவெல் முதல் சொன்னது வந்தேரின்னு பிராமணனை இல்லை, நாடார் சமுதாய மக்களை அந்த புத்தகத்துல தி சானாஸ் ஆஃப் திருநெல்வேலிங்கிற புஸ்தகத்துல சொல்றாரு. அப்ப நீங்க இதுக்கான வழக்கு நடக்கும். நாடார் சமுதாய மக்கள் அதுக்கு எதிராக போராடி, அப்போ வழக்கு நடக்கும் பொழுது ஈரோடுல நீதிமன்றத்திற்கு போய் நாடார் சமுதாய மக்கள் தமிழர்கள், நம்ம இந்து மதத்தை சேர்ந்தவங்க, நாங்க ஒவ்வொரு ஐந்தாண்டும் தில்லைவாழ் அந்தணர்கள் திருநெல்வேலிக்கு போய் அவர்களுக்கு சிவதீட்சை கொடுப்போம் அப்படின்னு கோர்ட்டில் வந்து டெஸ்டிஃபை பண்றார். ஆகவே அந்த மாதிரியாக எந்த வேறுபாடும் இல்லாமல் இணக்கமாக இருந்த சமூகத்தினையே இந்த மாதிரியா திராவிடியன் ஸ்டாக் வந்து துவேஷத்தை பரப்பினார்கள். நீங்க சமீபத்தில் ஒரு டென் இயர்ஸ் இருக்கும் பிபிசியில ஒரு ப்ரோக்ராம், அவங்க என்ன சொல்றாங்க, ஆரிய படையெடுப்பு என்பது நிகழவே இல்லை, ஆனால் இது பற்றி நாம் பரப்பிய விஷயம் மிஷினரிகள் தென் பாரதத்தில் ஏற்பட்ட தாக்கத்தை மாற்ற இன்னொரு நூத்தி ஐம்பது வருஷம் ஆகும். அந்த அளவிற்கு இவர்கள் ஆழமாக பொய்களை விதைத்திருக்கிறார்கள். ஆகவே அதெல்லாமும் அந்த படத்துல ஒரு பார்ட்டா வருங்கிறதான் கோடிட்டு காட்டியிருக்கேன்.
வேற தமிழ்நாடு ஸ்டோரிங்கிறதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் கிடுகு வந்து ஏற்கனவே அரசியல் பேசுச்சு, திராவிட அரசியலை கடுமையாக சார்.
அதெல்லாம் அவர் அவங்க முடிவெடுக்க வேண்டியது. இந்த விஷயங்கள் வரும்னு என்னோட நம்பிக்கை.
இது விஷயம் உங்களுக்கு தமிழ்நாட்டை பற்றியோ உங்களுக்கு கதைகள் தெரிஞ்சாலோ பொருள்கள் யாரோ சொல்லலாம். அதிகம் ஏற்கப்படும் அவர் அதிகம் அதை கொஞ்சம் சேர்க்க.
அளவிற்கு தமிழ்நாடு மிகப்பெரிய தேசிய சக்திகளின் உறைவிடமாக இருந்தது. நீங்க பாத்தீங்கன்னா திருக்குறள், திருக்குறளுடைய அடிப்படை, அதனுடைய முப்பால் எதை ஆதாரமா வச்சிருக்கு? சனாதன ஹிந்து தர்மத்துல சதுர்வித புருஷார்த்தம் என்று நாம் சொல்றோம். அதாவது தர்ம, அர்த்த, காம, மோட்சம். அதன் அடிப்படையில தான் தர்மம் அறத்துப்பால், அர்த்தம் பொருட்பால், காமம் இன்பத்துப்பால் அப்படின்னு சொல்லி இதை ஒரு கவிஞர் சனாதனவாதிகள் தர்மார்த்த காம மோட்சம் என்பார்கள், வள்ளுவர் தமிழங்கிறதுனால மோட்சத்தை சொல்லலை அப்படின்னு எதுல பார்த்தாலும் ஒரு கான்ட்ரவர்சி சொல்லலைன்னா அவர் பகுத்தறிவு இருக்கிறவரா எடுத்துக்க மாட்டாங்கன்னு. ஆனால் முதல் அத்தியாயத்திலேயே கடைசி பாட்டு குறள், பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
கவர் பண்ணுங்க.
ஆக மோட்சமானது அங்கே வந்துருச்சு. அது மட்டுமல்ல, நம்ம சனாதன தர்மத்தில் தர்மார்த்த காம மோட்சம் என்பது வரிசைப்படுத்தியது அல்ல. தர்மம் அதன் அடிப்படையிலான பொருளீட்டல், அதன் அடிப்படையிலான இன்பம் துய்த்தல். இந்த மூணும் இருக்குமானால் மோட்சம் என்பது தானாக கிடைக்கும். அதுதான் தர்மார்த்த காம மோட்சத்தினுடைய உள் அர்த்தம். ஆனால் இன்றைக்கு ஏதோ தமிழ்நாடு பாரத நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாட்டுக்கு எதிரானது, சனாதன தர்மத்திற்கு விரோதமானது என்கின்ற ஒரு பொலிட்டிக்கல் நேரேட்டிவ் செட் பண்ணி கொண்டிருக்காங்க. நீங்க பார்த்தா நான் ஒரு புத்தகம் படித்தேன், Tamil Nadu the land of Vedas. வேதங்கள் பிறந்ததே தமிழ்நாட்டிலன்னு எல்லா விதமான தொல்லியல் ஆதாரங்களோடு திரு நாகசுவாமி அவர்கள், பத்ம விபூஷன் நாகசுவாமி அவர்கள் ஒரு புத்தகமே போட்டிருக்காங்க. நாம் அதை படிக்கணும். எல்லா ஆதாரங்களோடும் தமிழ்நாடு தான் வேதங்களின் அடிப்படையாகவே இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இப்போ சனாதன தர்மத்திற்கு விரோதமானது தமிழ்நாடுங்கிறது மாதிரி ஒரு உருவகப்படுத்தப்பட்டிருக்கு. அதனுடைய விளைவு என்ன? பாரத தேசத்திலேயே மிக அதிகமான போதைப் பொருள் புழக்கம் இருப்பது பஞ்சாப் மாநிலம். ஆனால் அது நேற்றைய கதை. இன்னைக்கு அதிகமாக போதைப்பொருள் புழக்கம் இருப்பது தமிழ்நாடு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சுதந்திர போராட்டத்திலே நாம் எப்படி இருந்தோம், அதில் தமிழகத்தினுடைய பங்கு என்ன, எல்லாவற்றையும் அழித்து, ஏனென்றால் இருநூற்றி எழுபத்தைந்து ஆண்டுக்கு முன்பாகவே வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் இழந்த சமஸ்தானத்தை, சிவகங்கை சமஸ்தானத்தை மீட்டார். ஆங்கிலேயருக்கு எதிராக ஃபர்ஸ்ட் வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் நாம சொல்ற ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுக்கு இரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே சிவகங்கையில் ஆங்கிலேயருக்கு எதிராக தேசிய போர் நடத்தி இருக்காங்க ஒரு பெண் அரசி. ஆகவே இது எல்லாமே ஏதோ முன்னாடி நம்மகிட்ட இருந்ததில்லை, இப்ப இவங்க தான் இந்த அறிமுகப்படுத்தி இருக்காங்கிறது மாதிரியா சொல்ல ஆரம்பித்ததுனால நம் நாட்டில் பல திரிவுகள் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால அது எல்லாவற்றையும் வந்து ஒரு திரைக்கதையாக மக்களுக்கு உண்மை செய்தியினை நாம் எடுத்து சொல்றதுக்காக இந்த தமிழ்நாடு ஸ்டோரி உருவாக்குவதற்கு இன்னைக்கு நாம் பூஜை பண்ணியிருக்கோம். எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. இது நம்முடைய கடந்த கால உண்மை சரித்திரத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லும், அதன் மூலமாக சமுதாயத்தில் மாற்றம் வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படம் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த பர்டிகுலராக ஒரு தேதியை மென்ஷன் பண்ணிக்கிறாங்க, அதில் ஏதாவது விஷயம் இருக்குங்களா?
இல்லை இல்லை, தேதி அது இன்னைக்கு தேதி.
பிராமண துவேஷம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பிராமண துவேஷம் இருக்குல்ல.
ஆஹ் கீழவெண்மணி சம்பவம் அது.
இல்லை ஜி, கீழே பிராமண துவேஷம் அப்படின்னு இருக்கு இல்லையா?
அது நீங்க தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற தமிழ்நாடு ஸ்டோரின்னு சொன்னா அதை நாம விட்டு விட்டு சொல்ல முடியாது. அதனால அதுவும் அதுல கொண்டு வரப்பட்டிருக்கு. ஏன் நான் ஒரு புத்தகம் படித்தேன், திரு நிக்கோலஸ் பி டிர்கர் அப்படிங்கிற அமெரிக்கன் ஆத்தர். அந்த அமெரிக்கன் ஆத்தர் அந்த புஸ்தகத்துல வந்து அறுபது பக்கம் இந்த திராவிடியன் மூமெண்ட்டை பத்தி எழுதியிருக்கார். ஏன் அந்த மூமெண்ட் வந்தது அவர் சொல்றார். ஒரு அமெரிக்கன், இந்த புஸ்தகம் பிரசுரமானது ரெண்டாயிரத்தி ரெண்டுல. அதுல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இங்க கிராமங்கள்ல போய் கிறிஸ்தவ மிஷினரிகள் மதம் மாத்துறதுக்கு மக்கள்கிட்ட பேசுறாங்க. அப்ப பேசும்போதெல்லாம் மக்கள் என்ன சொல்றாங்க, நாங்க சாமி கிட்ட கேட்டு சொல்றோம். அவங்க சாமின்னு சொல்றது ஆண்டவன் இல்லை, அந்த ஊர் பூஜாரி, கோவில் அர்ச்சகர், இவர்கள்ட்ட கேட்டு சொல்றோம்னு.
பிராமணர்.
அப்போ எல்லா இடத்திலும் கிறிஸ்தவ மிஷினரிகளுக்கு இதே பதில் தான் கிடைக்கும். மதம் மாறுங்கன்னா நாங்க சாமியை கேட்டு சொல்றோம். அப்போ அந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் என்ன முடிவு பண்றாங்கன்னா, unless we demolish the image of Brahmins we cannot convert. இது எதுவுமே என் வார்த்தை இல்லை, நிக்கோலஸ் பி டிர்கர் அவருடைய தி கேஸ்ட் ஆஃப் மைண்ட்னு சொல்லி இருக்கிற புத்தகத்துல அவர் சொல்லி இருக்கிறது. அதனாலதான் ஒரு பிராமண துவேஷம் அதை கொண்டு வந்து பிராமணர்களுடைய இமேஜை சிதைச்சிட்டா மதம் மாற்ற முடியும். உங்களுக்கு காரணம் என்ன? கால்டுவெல் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டுல திருநெல்வேலிக்கு வந்துட்டு அவர் எழுதின முதல் புத்தகம் தி சானாஸ் ஆஃப் திருநெல்வேலி அப்படிங்கிற புஸ்தகம். அந்த புஸ்தகத்துல கால்டுவெல் என்ன சொல்றாரு, நம்ம நாடார் சமுதாய மக்களை இவர்கள் தமிழர்கள் அல்ல, இவர்கள் சிங்களவர்கள், வந்தேரிகள். ஆகவே கால்டுவெல் முதல் சொன்னது வந்தேரின்னு பிராமணனை இல்லை, நாடார் சமுதாய மக்களை அந்த புத்தகத்துல தி சானாஸ் ஆஃப் திருநெல்வேலிங்கிற புஸ்தகத்துல சொல்றாரு. அப்ப நீங்க ஆஹ் இதுக்கான வழக்கு நடக்கும், நாடார் சமுதாய மக்கள் அதுக்கு எதிராக போராடி. அப்போ வழக்கு நடக்கும் பொழுது ஈரோடுல நீதிமன்றத்திற்கு போய் நாடார் சமுதாய மக்கள் தமிழர்கள், நம்ம இந்து மதத்தை சேர்ந்தவங்க, நாங்க ஒவ்வொரு ஐந்தாண்டும் தில்லைவாழ் அந்தணர்கள் திருநெல்வேலிக்கு போய் அவர்களுக்கு சிவதீட்சை கொடுப்போம் அப்படின்னு கோர்ட்டில் வந்து டெஸ்டிஃபை பண்றார். ஆகவே அந்த மாதிரியாக எந்த வேறுபாடும் இல்லாமல் இணக்கமாக இருந்த சமூகத்தினையே இந்த மாதிரியா திராவிடியன் ஸ்டாக் வந்து துவேஷத்தை பரப்பினார்கள். நீங்க சமீபத்தில் ஒரு டென் இயர்ஸ் இருக்கும் பிபிசியில ஒரு ப்ரோக்ராம், அவங்க என்ன சொல்றாங்க, ஆரிய படையெடுப்பு என்பது நிகழவே இல்லை.
ஆனால் இது பற்றி நாம் பரப்பிய விஷயம் மிஷினரிகள் தென் பாரதத்தில் ஏற்பட்ட தாக்கத்தை மாற்ற இன்னொரு நூத்தம்பது வருஷம் ஆகும். அந்த அளவிற்கு இவர்கள் ஆழமாக பொய்களை விதைத்திருக்கிறார்கள். ஆகவே அதெல்லாமும் அந்த படத்துல ஒரு பார்ட்டா வருங்கிறத தான் கோடிட்டு காட்டுகிறேன்.
வேற தமிழ்நாடு ஸ்டோரிங்கிறதுக்கு பின்னாடி ஏதாவது அரசியல் கிடுகு வந்து ஏற்கனவே அரசியல் பேசுச்சு, திராவிட அரசியலை கடுமையாக சார்.
அதெல்லாம் அவர் அவங்க முடிவெடுக்க வேண்டியது. இந்த விஷயங்கள் வரும்னு என்னோட நம்பிக்கை.
இது விஷயம். உங்களுக்கு தமிழ்நாட்டை பற்றியோ உங்களுக்கு கதைகள் தெரிஞ்சாலோ பூர்வீகம் யாரும் சொல்லலாம், அதிகம் ஏற்கப்படுமா வரும் அதிகம் அதை கொஞ்சம் சேர்க்க.
நன்றி.
கலாச்சார சேவா ட்ரஸ்ட் மூலமாக இந்த படமானது எடுக்கப்பட இருக்கிறது. அதுக்கு முதல் கான்ட்ரிபியூஷனாக ரெண்டாயிரத்தி ஒரு ரூபாய் அனுப்பிக்கிறோம். அதனால எல்லாரும் இதுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி க்ரௌட் ஃபண்டிங் மூலமாக அதை பண்ணணும்.
ஜி, உங்களுடைய ஜிபே நம்பர் கொடுத்துட்டீங்கனாக்கா நாங்கள் அதை இது பண்ணுறதுக்கு வசதி.
இல்லை, ட்ரஸ்ட்டு தான் அது.
அதோடைய நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுங்க.
ஆமாம், அது
நாளைக்கு முறைப்படி முறைப்படி வெளியிடப்படும் நாளைக்கு இந்த
இல்லை, இப்போ நான் என்னுடைய சார்பாக ஒரு ஆயிரத்தி ஒரு ரூபா நான் வந்து அனுப்புகிறேன், அதுக்காக தான்.
அதான் ட்ரஸ்ட்டு தான் அது.
ட்ரஸ்ட் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா நான்
அக்கௌண்ட்டு.
ஆ
அனுப்பிடுவேன்.
ஃபோன் நம்பர், அதோட கியூஆர் கோடு வந்து
அதுக்காக
இங்கே இங்கே இருங்க.
உங்களுக்கு இது பண்ணிடுவோம்.
இப்போ ஷேர் பண்ணிட்டீங்கனாக்கா ஈஸியாக இருக்கும்.
அப்படியே சார்.
இதை எடுத்துக்கிறீங்களா? ஒரு ஃபோட்டோ.
இந்த படத்துல வந்து ஆர்டிஸ்ட் அப்படின்றது இல்லை. இந்த படத்துல எல்லா பேருமே நடிக்கிறாங்க. ப- படத்தோட ஓப்பனிங் சீனை வந்து எச்ராஜ் அண்ணன் தான் துவங்கி வைக்கிறாங்க. ஆஹ் திருமாறன் ஜி அண்ணன் நடிக்கிறாங்க, அர்ஜுன் சம்பத் நடிக்கிறாங்க, ஸ்ரீனிவாசன் ஜி நடிக்கிறாங்க, எல்லா பேருமே நடிக்கிறாங்க. அதனால இதுல ஆர்டிஸ்ட் அப்படின்றது அவங்கவுங்க தான் ஆர்டிஸ்ட்.
அவங்கவுங்க கேரக்டரை.
அதான் ஃபர்ஸ்ட் முயற்சி இதுல பண்றோம்னு நம்ம அக்ரி.
தர்ம போராளியின் புதிய அவதாரம்.
அஜய், ஆக்சுவலி உங்களோட கிடுகு திரைப்படமே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தணும். உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த படத்தை வந்து தாமரை சேனலில் தான் பார்க்க முடிஞ்சது. திரையரங்குக்கு வராமல் போச்சு. அது வந்து மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம். அது யூடியூப் சேனலில் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வை கிரியேட் பண்ணுச்சு. கண்டிப்பாக இந்த படமும் வந்து ஒரு அதிர்வை கிரியேட் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
சும்மா இது
கண்டிப்பா கண்டிப்பா.
வாழ்த்துக்கள் ஜி.
இந்த படமும் தாமரை டிவியில தான்.
நன்றி நன்றி நன்றி. ஆமா, இந்த படமும்
ஆ இது
தாமரை டிவியில் தான் வரும்
தாமரை டிவியில தான் ரிலீஸ் ஆகுது.
லட்சுமி தான் வரும்.
நிச்சயமாக.
ஆ, thank you.
Thank you.
Lakshmi.